இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் சீட்டு மட்டும்தான் என் இலக்கு என்று கூறிய திரு விஜய் தற்போதைய நிலவரப்படி வெளிவந்து கொண்டிருக்கும் செய்திகளை பார்த்தால் அவர் கூட்டணிக்குத்தான் செல்வார் என்று தெரிகிறது. ஆனால் வெற்றியை பற்றி கவலைப்படாமல் அவரது வலிமையை காட்டி தனித்து நின்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman போல் எந்த சமரசமும் இன்றி கட்சியின் கொள்கைக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் அவர் போராடுவாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தவெக கட்சி மற்றும் கட்சிகளோடு கூட்டணிக்கு போனால் அதுவும் மூன்றாவது திராவிட கட்சியாக தமிழகத்தில் வலம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் ஆளுங்கட்சி ஒரு அசுர பலம் கொண்டு அரசு இயந்திரத்தை இயக்கி வருகிறது. அதே நேரத்தில் ஆளும் கட்சிக்கான எதிர்ப்பும் எதிர்த்து நிற்கும் வலிமை கொண்ட எதிர்க்கட்சி தற்சமயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் கூட்டணி கட்சியில் உள்ளவர்கள் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்து அதன் மூலம் ஆதாயங்களை தேடிக்கொள்ள பார்க்கின்றனர். வந்தவரை லாபம். மேலும் தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு வைட்டமின் பி அளவு அதிகரித்து கொண்டே இருக்கும். இதனால் சிறிய கட்சியோ அல்லது பெரிய கட்சியோ இப்போது சிறு சிறு மாநாடுகள், போராட்டங்கள் செய்து தங்களது பலத்தை, இருப்பை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி பலத்தை அல்லது அவர்களது இருப்பை காட்டினால்தான் அவர்களுக்கு கிடைக்கும் வைட்டமின் பி கொஞ்சம் அதிகமாக பார்சலாகும். அப்படி ஒரு கள நிலவரம் தமிழகத்தில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி நடிகர் திரு விஜய் அவர்கள் தனது கட்சியை அறிமுகம் செய்தார், தமிழக வெற்றிக் கழகம். அவ்வாறு செய்யும் பொழுது தமிழக மக்களிடம் மிகுந்த வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிகிறது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்தது போன்று தீவிர அரசியலில் அவர் இறங்கவில்லை. வலுவான அறிக்கைகளை ஆளுங்கட்சிக்கு எதிராக விடவில்லை என்பதே உண்மை. அதை நாம் பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்படுவதை பார்க்க முடிகிறது. ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து விஜய் அவர்களுக்கு மறைமுக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்பதையும் நாம் சில செய்திகள் மூலம் பார்க்கிறோம். இதையெல்லாம் கடந்து அவர் தனது கட்சிக் கொடியை அவர் வீட்டில் ஏற்றியதும் அனைவரும் அறிந்ததே. அதேபோல் அவரது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகளை சொல்ல TVK மாநில மாநாட்டை திட்டமிட்ட நாளிலிருந்து இன்று வரை திரு விஜய் அவர்களால் நடத்த முடியவில்லை. இதிலிருந்து அவரின் வளர்ச்சி தடைபோடவே பல வகைகளில் முயற்சிகள் நடக்கின்றது. அதே நேரம் TVK கட்சியின் முக்கியமான பொறுப்புகளில் உள்ளவர்கள் கவனிக்க வேண்டிய வேலைகளை தலைமை மேலும் சற்று சரியாக கையாள வேண்டும் என்பதே உண்மை. TVK கட்சியின் பெயரை கொண்டு செல்ல அவருக்கு அடுத்த கட்ட சரியான தலைவர்கள் உண்டா என்றால் அதற்கு விடை நீங்கள் தான் கூற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் சீட்டு மட்டும்தான் என் இலக்கு என்று கூறிய திரு விஜய் தற்போதைய நிலவரப்படி வெளிவந்து கொண்டிருக்கும் செய்திகளை பார்த்தால் அவர் கூட்டணிக்குத்தான் செல்வார் என்று தெரிகிறது. ஆனால் வெற்றியை பற்றி கவலைப்படாமல் அவரது வலிமையை காட்டி தனித்து நின்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman போல் எந்த சமரசமும் இன்றி கட்சியின் கொள்கைக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் அவர் போராடுவாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தவெக கட்சி மற்றும் கட்சிகளோடு கூட்டணிக்கு போனால் அதுவும் மூன்றாவது திராவிட கட்சியாக தமிழகத்தில் வலம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. எதுவாயினும் திரு விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற நம்முடைய World Today Tamil channel சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் அன்பும். நன்றி. Subscribe, like, share.